கொத்தவரங்காய் மருத்துவ பயன்கள் கர்ப்பிணி பெண்கள் இதை உண்பதன் மூலம் அவர்களது குழந்தை கருவில் நல்ல ஆரோக்கியத்துடன் உருவாகிறது பிறப்பினால் ஏற்படும் பிரச்சனைகளை இதன் மருத்துவ குணம் குறைக்கிறது ஆகையால் இதை நிச்சயம் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் கலோரி அளவுகளில் மிக குறைந்த உணவாக இருந்தாலும் வைட்டமின்களையும் மற்றும் தாதுக்களையும் அதிகமாக கொண்டிருக்கும் உணவு இது குறைக்க விரும்புபவர்கள் சேர்த்து கொள்ள வேண்டும் இரத்த சோகை இருப்பவர்கள் இதை அதிக இரத்தம் இது பற்றாக்குறையை நீக்கி உடலை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருகிறது யூர் இதில் உள்ள நார்ச்சத்து உடம்பில் உள்ள தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகின்றது மேலும் அதிக அளவில் உள்ள புரதச்சத்துகள் கார்போஹைட்ரேட்டுகள் தாதுக்கள் மற்றும் கரையக்கூடிய நார்ச்சத்துக்களை கொண்டிருப்பதால் கொத்தவரங்காய் நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவுகின்றது கொத்தவரங்காயை உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் அது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் சரம பிரச்சனைகளுக்கு மிகுந்த உதவி செய்கிறது இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடன்ட் சேதமடைந்த திசுக்களை சரமத்திலிருந்து நீக்க உதவுகின்றன இதனால் கரும்புள்ளிகள் பருக்கள் போன்றவை தடுக்கப்படும்